ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, இந்த டாப்பில் ஏற்றுற பார்த்தீங்களா ஆங்கிலு பைப்பு, ஸ்கொயர் டியூப்பு, இந்த மாதிரி இதெல்லாம் ஏற்றும் போது கயிறு எப்படி கட்டுறதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியலன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது எப்படி கட்டுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நீங்கள் நிறையா கயிறுலாம் தேவையில்ல, சும்மா கொஞ்சமே இருந்தால் போதும். கயிறோட ஒரு தளவு எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு நம்ம Tata Ace அளவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு வச்சுக்கோங்க. இது மாதிரி ரெண்டு அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த எட்டு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே நான் பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு இந்த ஆங்கிலுக்கு உள்ளே கொடுத்துங்க. இந்த கைத்தை எடுத்து அப்படியே அங்கிட்டு போட்டுக்குங்க. இங்கிட்டு வந்துருச்சுங்களா? இதை டைட்டாக ஒரு இருக்கு இறுக்கிட்டு இந்த பக்கத்து இருக்குது பார்த்தீங்களா, அதை உள்ளே கொடுத்து இப்படி எடுக்கணும் கிராஸாக. திருப்பி இதை இங்கிட்டு போட்டுறணும். இந்த பக்கத்து இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே அங்கிட்டு கிராஸாக கொடுக்கணும். கொடுத்து கிராஸாக இங்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கயிறு வந்து இங்கிட்டு இருக்கும், இந்த கயிறு வந்து இங்கிட்டு இருக்கும். ஒரு இருக்கு இருக்கிட்டு நம்ம கரெக்டாக பொசிஷன் உட்காந்துருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு கயிறை கொஞ்சம் 2 அடி விட்டுக்கணும். இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கயிறு இருக்குல்ல இங்கிட்டு இருக்குது, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இழுத்துக்கிறோம். இது எதுக்குன்னா இந்த தலை உள்ள கொடுத்து எடுக்கிற அளவுக்கு கம்பி இருக்கும், இல்லை ஸ்கொயர் டியூப் இருக்கும், அதுக்கு தக்கன இதை எடுத்துங்க. இந்த கையை இழுத்துக்கிட்டிங்கன்னா இழுத்துக்கிட்டு இந்த தளவுக்குள்ளே கொடுங்க. கொடுத்துட்டு திருப்பி இந்த இதை இழுத்து பார்த்தீங்களா, அதை இழுங்க. இழுத்திங்கன்னா இந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, இது இப்படி வந்துடும், இது வந்து இப்படி வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டையும் ஃபுல் டைட் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி டைட் பண்ணிங்கனாக்கா ஒரு மட்டும் கயிறு நகலாது. இப்போ வந்து இதை வந்து அந்த சைடில், இது வந்து இந்த சைடில் கட்டிடுவோம். சும்மா இது லைட்டாக நம்ம எப்பவும் கட்டுற மாதிரி கட்டிக்கலாம்.
அவ்வளோதான். இந்த மாதிரி கட்டினீங்கன்னா எங்கிட்டும் ஒரு பட்டு கூட ஆடாது, ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி கட்டினீங்கன்னா நீங்கள் எத்தனை டன்னு மேலே ஆங்கில் ஏற்றுனாலும் பைப் ஏற்றுனாலும் ஒரு பட்டு நகலாது. இவன் பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேனு கட்டுறானான்னு பார்ப்போம். ஏற்கனவே வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே 2 தடவை ப்ராக்டிஸ் எடுத்துட்டேன், அதனால வேகமாக பண்ணுறேன். அளவெல்லாம் கரெக்டாக எடுக்கிறேன். என்ன இங்கே வீடியோ பார்க்குற, அங்கே கட்டுப்பா. அப்படி யூ மாதிரி போட்டுக்கணும். அடுத்து கீழே வர்றது எக்ஸ் வர்ற மாதிரி நம்ம கயிறு போட்டுக்கணும். ஒரு தளவை எடுத்து கீழே கொடுத்து அங்கிட்டு தூக்கி போட்டுக்கணும். அடுத்து இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி இப்படி கீழே கிராஸாக கொடுத்து அப்படி மேலே எடுத்து இங்கிட்டு இந்த சைடு தொங்க போட்டுக்கணும். அடுத்து இந்த கேபின் சைடு இருக்குது பார்த்தீங்களா கயிறு, இந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் இழுத்து அந்த தளவில் கொடுக்கணும். என்ன வலையா விசிற, அது வந்து இது எடுக்கிறது வந்து நீங்கள் ஸ்கொயர் டியூப்போ கம்பியோ அதுக்கேற்றாப்படி லென்த் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த இழுத்த கயிற்றுலாம் அந்த ஆப்போசிட்டில் வந்துச்சு பார்த்தீங்களா கயிறு, அதை இழுத்தீங்கன்னா சரியாக வந்துடும். அதை இழுக்கணும்டா. இந்த அதைத்தான் இந்த நடுவில் தொங்குதுல கயிறு, அவ்வளோதான்.
ஏய் இது
நீங்கள் வள வளன்னு நிறையா கயிறு போட்டு கட்டுறதுக்கும் இந்த மாதிரி ரெண்டே கயிறு போட்டிங்கன்னா போதும். ஒரு கயிறு தான் 2 சுற்று அவ்வளோதான் போட்டிங்கன்னா வலுவாக இருக்கிறோம், எந்த பக்கட்டும் நகலாது. இது வந்து கட்டு வந்து இந்த பக்கட்டும் உழையாமல் கட்டுறதுக்காண்டி இந்த நாட்டு அங்கே போடுறது. இப்போ போடுறது வந்து கட்டு சப்போஸ் ஒரு இறக்கத்துலேயே இங்கிட்டும் இங்கிட்டும் போகிறப்ப இந்த பக்கட்டும் அந்த பக்கட்டும் நகலாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த கட்டு
சும்மா மட்டும் வச்சு வரேன். இரு கட்டிடுவா.
கட்டியிருக்கு. கீழே கட்டணும் இந்த ஆங்கிளில், அதெல்லாம் கட்டணும் அப்படிங்கிறோம். இழுத்துக்கிட்டு நகலக்கூடாது ஒரு புட்டு, நீ ஏறி தவி காமிக்கணும் அதில். அதை வந்து நல்லா இழுத்துக்கிட்டு
தெரியும் தெரியும்.
பைப் இங்கிட்டு எடுத்துடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் கட்டணும். நீங்கள் டாப்பில் எந்த ஆங்கிலும் எத்தனை டன் ஏற்றுனீங்கன்னா இந்த மாதிரி கட்டினீங்கன்னா போதும். கொஞ்சம் கயிறில் ஈஸியாக கட்டி முடிக்கிறது இது. இதே மாதிரி முன்னாடி கட்டணும். கட்டிட்டிங்கன்னா ஒரு பட்டு ஆங்கிலாக இருந்தாலும் சரி, ஸ்கொயர் டியூப்பாக இருந்தாலும் சரி, ஒரு பட்டு நகலாது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.